இலங்கையிலே எரிபொருளுக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே திங்கட்கிழமை கிழமை முதல் இலங்கையிலே எரிபொருளே இருக்காது. எனவே மக்கள் உடனடியாக இப்போது எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நாடி தங்களுக்கு தேவையான எரிபொருளை பெற்றுச் செல்கின்றார்கள். எனவே இந்த நாடு மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட போகின்றது. எனவே எரிபொருள் இல்லாததால் கோட்டாவின் ஆட்சி போன்று அனுரவின் ஆட்சியும் கவிழ்க்கப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே தான் சமூக வலைத்தளத்தை எங்கே பார்த்தாலும் இந்த செய்தி தான் கண்ணை கட்டுகின்ற செய்தியாக இருக்கின்றது. ஆனால் இப்போது அரசாங்கம் அதற்கு அதிரடியான கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார்கள். இலங்கையிலே எரிபொருளுக்கான தட்டுப்பாடு அப்படி ஒன்றும் இல்லை. ஒரு வருடத்துக்கு தேவையான எரிபொருள் கையிருப்பானது எங்களிடம் தேவையான அளவுக்கு இருக்கின்றது. எனவே இந்த எரிபொருள் தட்டுப்பாட்டை செயற்கையாக உருவாக்குகின்றார்கள். அதுவும் இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்தினுடைய விநியோகஸ்தர்கள் சங்கமே இதனை செயற்கையாக உருவாக்குகின்றார்கள் என்ற விடயத்தை இந்த லங்கா ஐஓசி, அதாவது இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனமே இப்போது ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை மக்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். மக்கள் அச்சப்பட வேண்டாம், உங்களுக்கு தேவையான எரிபொருளை நாங்கள் தருகின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த அரசாங்கம் இப்போது அதிரடியான கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயம் பற்றி தான் முழுமையாக இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இலங்கையிலே உண்மையிலே எரிபொருளுக்கான தட்டுப்பாடு நிலவுகின்றதா என்ற ஒரு கேள்விதான் எல்லோரிடமும் எழுப்பப்படுகின்ற கேள்வியாக இருக்கின்றது. ஏன் இலங்கையில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லாத போதும் மக்கள் நிறையிலே நிற்கின்றார்கள் எரிபொருள் நிரப்பு நிலையத்திலே, இந்த கோட்டாபய ஆட்சி காலம் போன்று என்ற அடிப்படையிலே கேள்விகள் எழுப்பப்படுகின்றது. இது இலங்கையிலே எல்லா பாகத்திலுமே இப்போது மக்கள் நிறையிலே நின்று எரிபொருளை பெற்றுக் கொள்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் எரிபொருளுக்கு அந்த அளவுக்கு தட்டுப்பாடு ஏற்படவில்லை என்பதை அரசு சுட்டி காட்டுகின்றது. இதுல என்ன பிரச்சனை இருக்கின்றது பார்க்கின்ற போதுதான் இந்த இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம் சிபிசி என்று சொல்லப்படுகின்ற சிலோன் பெட்ரோலிய கார்பரேஷன் மற்றும் இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம் என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த நிறுவனம், அதாவது இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம் இந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். இப்போது இந்த எரிபொருள் தட்டுப்பாடானது செயற்கையாக உருவாக்கப்படுகின்றது. குறிப்பாக இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபன விநியோகஸ்தர்கள் சங்கத்தினால் தான் இந்த செயற்கையான இந்த எரிபொருள் தட்டுப்பாடானது ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன் என்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த விநியோகஸ்தர்கள் சங்கம், அதாவது இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபன விநியோகஸ்தர்கள் சங்கம், அதை தவிர வேறு பல எரிபொருள் கூட்டுத்தாபனங்கள் இருக்கின்றது, பல எரிபொருள் விநியோகஸ்தர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்தியன் ஆயில் கார்பரேஷன் என்று சொல்லப்படுகின்ற ஐஓசி இருக்கின்றது. அதோடு ஆர் எம் என்று சொல்லப்படுகின்ற ஆர் எம் என்று சொல்லப்படுகின்ற எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் இருக்கின்றது. அதோடு ஸ்னோஃபெக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் இருக்கின்றது. அதோடு இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம் இருக்கின்றது. எனவே இந்த இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்தினுடைய விநியோகஸ்தர்கள் சங்கத்தினால் தான் வேண்டுமென்றே இப்போது இந்த இலங்கையிலே பெட்ரோல், அதாவது எரிபொருளுக்கான தட்டுப்பாடு இருக்கின்றது அல்லது எரிபொருள் கிடப்பிலே இல்லை என்பது சுட்டிக்காட்டப்படுவதாக இப்போது எரிபொருள் கூட்டுத்தாபனம், இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். அதோடு கைத்தொழில் பிரதி அமைச்சரும் இந்த விடயத்தை பாராளுமன்றத்துக்குள்ளே போட்டு உடைத்திருக்கின்றார். இவையெல்லாம் எதற்காக என்று பார்க்கின்ற போது தங்களுக்கான ஊக்கத்தொகையை அதிகப்படுத்துங்கள், இதுதான் மிக முக்கியமான விடயம். அதாவது இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம், இந்த இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபன விநியோகஸ்தர்கள், அதாவது எரிபொருள் நிரப்பு நிலையங்களுடைய உரிமையாளர்களுக்கான ஊக்கத்தொகையை அதிகப்படுத்த வேண்டும் என்பதுதான் இப்போது அவருடைய பிடிமானமாக இருக்கின்றது. அதாவது கொமிஷன். இந்த ஊக்கத்தொகை அதிகப்படுத்தாவிட்டால் நாங்கள் இதிலே தொடர்ச்சியாக இருந்து இந்த விடயத்திலிருந்து விலகப் போகின்றோம், இதனால் இலங்கையில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட போகின்றது என்பதைத்தான் அவர்கள் சுட்டிக்காட்டி இந்த அரசாங்கத்தை அச்சுறுத்துகின்றார்களாம். குறிப்பாக புதிதாக விலை சூத்திரம் வரையப்பட்டு அதன் அடிப்படையிலே இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்துடைய விநியோகஸ்தர் சங்கத்தினருக்கு இதுவரையிலே மூன்று சதவீதமான ஊக்கத்தொகை, அதாவது கொமிஷன் கொடுக்கப்பட்டு வந்தது. அது இப்போது குறைக்கப்பட இருக்கின்றது ஒன்று தசம் ஏழு சதவீதமாக. இது ஏனென்று பார்க்கின்ற போது இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம் சுட்டிக்காட்டுகின்றது, இந்த மூன்று சதவீத எரிபொருளுக்கான ஊக்கத்தொகை கொமிஷன் கொடுக்கின்ற போது மொத்தமாக நாட்டிலே குறிப்பாக மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து தான் எடுத்துக் கொடுக்க வேண்டி வருகின்றது. மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து முப்பத்தி ஏழு பில்லியன்கள் வரையிலே இந்த ஒரு தொகுதியினருக்காக மாத்திரம் ஊக்கத்தொகைக்காக கொமிஷனுக்காக நாங்கள் செலவழிக்கின்றோம். எனவே இந்த அரசாங்கமானது குறிப்பாக தங்களுடைய பாதுகாப்பை குறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், போக்குவரத்தை குறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், தங்களுக்கான இருப்பிடங்களை குறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், வெளிநாட்டு செல்கின்ற போது உணவுகளை கூட அவர்கள் குறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், மக்களுடைய வரிப்பணம் வீணாக கூடாது என்பதற்காக. ஆனால் இந்த ஒரு தொகுதி அல்லது இந்த ஒரு பகுதியினருக்கு, அந்த பகுதியினராக இருக்கின்ற விநியோகஸ்தர்கள், எரிபொருள் விநியோகஸ்தர்கள், எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள், குறிப்பாக இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்தினுடைய எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கு கொமிஷன் கொடுக்கப்படுகின்றதா ஊக்கத்தொகை. எனவே அதை குறைப்பதற்கான ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டிருந்தது. எனவே அது குறைக்க கூடாது, அப்படி குறைத்தால் நாங்கள் எரிபொருளை விற்க மாட்டோம் என்பதுதான் இப்போது இந்த எரிபொருள் நிரப்பு நிலைய விநியோகஸ்தர்கள் சங்கத்தினுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த எரிபொருள் விநியோகஸ்தர் சங்கமானது கிட்டத்தட்ட ஐநூறு எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களை தன்னோடு வைத்துக் கொண்டு இப்போது இந்த போராட்டத்திலே களமிறங்கி இருக்கின்றார்கள். இவர்கள் செய்திருக்கின்ற வேலை என்னவென்று பார்க்கின்ற போது, இப்போது கையிருப்பிலே இருக்கின்ற எரிபொருள் முடிந்த பின்னர் இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்தினுடைய பவுசர்களுக்கு சொல்ல மாட்டோம், அதாவது அவர்களிடம் மீண்டும் எரிபொருளுக்கு கோரிக்கை விடுக்க மாட்டோம், அவருடைய எரிபொருளை நாங்கள் எடுத்து எரிபொருள் நிரப்பு நிலையத்திலே வைத்து மக்களுக்கு கொடுக்க மாட்டோம், நாங்கள் அப்படி விட்டால் மக்கள் வந்து ஏமாந்து திரும்புவார்கள், மக்கள் நிறையிலே நிற்பார்கள் என்ற அடிப்படையிலே தான் இப்போது அவர்கள் அச்சத்தை தூண்டி விடுகின்றார்கள். இப்போது மக்கள் மத்தியிலே அதை நம்பிய மக்களும் இப்போது நிறைக்கு வந்திருக்கின்றார்கள். இந்த நிறையை பார்த்ததும் பிரதானமான எதிர்க்கட்சிகள் எல்லாம் அரசாங்கம் கவலப் போகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையான நிலவரம், இந்த எரிபொருள் கூட்டுத்தாபனத்தினுடைய எரிபொருள் விற்பனை நிலையங்கள் அல்லது எரிபொருள் விநியோகஸ்தர் சங்கம் தான் இந்த செயற்கையான எரிபொருளுக்கான தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி இருக்கின்றார்களே ஒழிய எரிபொருளுக்கான தட்டுப்பாடு இல்லை, மாறாக எரிபொருள் தேவையான அளவு கையிருப்பிலே இருக்கின்றது என்பதை இந்த எரிபொருள் இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனமான சுட்டிக்காட்டி இருக்கின்றது. எனவே இந்த விநியோகஸ்தர் சங்கத்தை தவிர வேறு பல எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் இருக்கின்றது. அதிலும் எரிபொருளை சாதாரணமாக நாங்கள் நிரப்பிக் கொள்ளலாம். ஆனால் இப்படியான அச்சத்தை வெளியிடுவதன் காரணமாக மக்கள் அச்சத்தோடு இப்போது எல்லா எரிபொருள் நிரப்பு நிலையங்களையும் இப்போது நிறையிலே நிற்கின்ற தன்மை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த எரிபொருள் நிரப்பு நிலைய விநியோகஸ்தர்கள் விற்பனையாளர்கள் சங்கத்திற்கு மூன்று சதவீதம் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருந்த இந்த ஊக்கத்தொகை, அதாவது அதாவது கொமிஷன் தொகையானது ஒன்று தசம் ஏழாக குறைக்கப்பட போகின்றது என்பதால் தான் இந்த பிரச்சனை வெடித்திருக்கின்றது. மீண்டும் அது அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இல்லையே இந்த இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்திடமிருந்து நாங்கள் எரிபொருளை பெற்றுக்கொண்டு விற்பனை செய்ய மாட்டோம் என்ற ஒரு பிடிவாதத்தில் இருக்கின்றார்களாம். எனவே திங்கள் செவ்வாய்க்கிழமை அவர்களுக்கான அழைப்பை அரசாங்கம் விடுத்திருக்கிறார்கள். எரிபொருள் கூட்டுத்தாபனம் அவர்களுக்கான அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். செவ்வாய்க்கிழமை ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற இருக்கின்றது. அதிலே சரியான தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே மக்கள் மிக முக்கியமான விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கடலிலே கப்பல் தாண்டு போய்விட்டதுன்னு ஒரு செய்தி வந்தாலும் எரிபொருள் நிரப்பு நிலையத்திலே போய் நின்று விடுகின்றார்கள். இதுதான் எங்களுடைய மக்களுடைய சில விடயங்களாக இருக்கிறது. எனவே நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே எரிபொருளுக்கான தட்டுப்பாடு ஏற்படவில்லை. அத்தோடு எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலே, அதாவது எரிபொருள் இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்தினுடைய கொள்கலன்களிலே தேவையான எரிபொருள் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதை செயற்கையாக உருவாக்குபவர்கள் தான் இந்த வேலைகளை செய்கின்றார்கள் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இதற்கு இந்த எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நாங்கள் அதாவது விநியோகஸ்தர்கள் சங்கமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். தாங்கள் இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலே பதினைந்து லோட் என்று சொல்லப்படுகின்ற பதினைந்து லோட் என்று சொல்லப்படுகின்ற கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூறு லிட்டர் கொள்கலன் கொண்ட ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்தினுடைய விற்பனையாம் தங்களுக்கு வெறுமனே அறுபத்தி மூவாயிரம் ரூபாய் தான் தங்களுக்கு லாபத்தை கொண்டு வருகின்றது என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் நட்டத்திலே தான் போய்கொண்டிருக்கின்றோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதற்கு இப்போது இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனமானது இப்போது அதிரடியான தங்களுடைய கருத்துக்களை பரிமாறி இருக்கின்றார்கள். குறிப்பாக பதினைந்து லோட் என்று சொல்லப்படுகின்ற ஆறாயிரத்தி அறுநூறு லிட்டர் கொள்முதல் கொண்ட ஒரு கொள்கலன் கொண்ட ஒரு எரிபொருள் கூட்டுத்தாபனம் இயங்குமாக இருந்தால் அது அந்த அளவுக்கு ஆரோக்கியமானதாக இல்லை. காரணம், அந்த இடத்துல அந்த அளவுக்கு எரிபொருள் தேவை இருப்பில்லை. மாறாக மக்கள் அந்த அளவுக்கு அந்த இடத்துல எரிபொருளை நுகரவும் இல்லை. அது ஆரோக்கியம் அற்ற ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையம். ஆனால் இங்கே பதினைந்து லோட் என்று சொல்லப்படுகின்ற ஆறாயிரத்தி அறுநூறு லிட்டர், குறிப்பாக ஐநூ ஐயாயிரம் லிட்டர்னு சொன்னாலே எங்களுடைய மொட்டை மாடிகளில் இருக்கின்ற பெரிய ஒரு இந்த டேங்குகளை சொல்லலாம். அந்த அளவுக்கு யாரும் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை எரிபொருள் நிரப்பு நிலையத்திலே வைத்து விற்க போவதில்லை. மாறாக தொகையான அளவிலே வைத்திருப்பார்கள். குறிப்பாக முப்பது முப்பது லோட் என்று சொல்லப்படுகின்ற பதிமூன்று பதிமூவாயிரம் லிட்டர், அதே போன்று அறுபது லோட் என்று சொல்லப்படுகின்ற இருபத்தி ஏழாயிரம் லிட்டர், அப்ப நூற்றி இருபது லோட் என்று சொல்லப்படுகின்ற ஐம்பத்தி ஐயாயிரம் லிட்டர் என்று அப்படியான கொள்கலன்களை வைத்துத்தான் எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலே அவர்கள் தங்களுடைய எரிபொருள் தேவைகளையும் மக்களுக்கு வழங்குதல்களையும் செய்து வருவார்கள். எனவே இப்போது இந்த எரிபொருள், அதாவது லங்கா ஐஓசி, அதாவது இந்த இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கின்றது, இந்த முப்பது கிட்டத்தட்ட முப்பது லோட் கொண்ட, அதாவது பதிமூன்று பதிமூவாயிரம் லிட்டர் கொண்ட ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்தினுடைய கொள்கலனானது அது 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 முழுவதுமாக நிரப்பப்பட்டால் அவர்களுக்கு கிட்டத்தட்ட, அதாவது எரிபொருள் நிரப்பு நிலையத்தினுடைய உரிமையாளருக்கு கிட்டத்தட்ட பதிமூன்று லட்சம் ரூபாய்கள் வரையிலே வருமானம் வரும். அதிலே வரி உட்பட ஏனைய செலவுகள் கழிக்கப்பட்டு, அதனுடைய எரிபொருள் கொள்முதல் செலவுகள் எல்லாம் கழிக்கப்பட்டு அவர்களுக்கு லாபமாக ஏழு ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் வரையிலே லாபம் ஈட்டுவார்கள். இதே போன்று அறுபது லோட் அறுபது லோட் கொள்கலன் கொண்ட ஒரு எரிபொருள் கொள்கலனை வைத்து, அதாவது எரிபொருள் நிரப்பு கொள்கலனை வைத்து அவர்கள் விநியோகம் செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இருபத்தைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட லாபம் கிடைக்கும், இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட வருவாய் கிடைக்கும். அதிலே அவர்கள் கிட்டத்தட்ட பதிமூன்று லட்சம் வரையிலே லாபம் ஈட்டுவார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதே நூற்றி இருபது லோட் என்று சொல்லப்படுகின்ற ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் அறுபது அறுபதாயிரம் லிட்டர் கொள்கலன் கொண்ட அந்த எரிபொருள் தாங்கிகளை வைத்து, எரிபொருள் எரிபொருள் கொள்கலன் தாங்கிகளை வைத்து அவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்வார்களாக இருந்தால் நிச்சயமாக நாற்பத்தி ஒரு லட்சம் நான்கு தசம் ஒரு மில்லியன் வரையிலே அவர்கள் வருவாய் பெறுவார்கள். அதிலே கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சம் வரையிலான லாபத்தை அவர்கள் ஈட்டிக் கொள்வார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றது இந்த இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனமானது. இதனால் இப்போது எல்லா பக்கமும் தட்டி பார்க்கின்ற போது இவர்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகுதியினர் என்று சொல்லப்படுகின்ற இந்த எரிபொருள் நிரப்பு நிலைய விநியோகஸ்தர்கள் சங்கமானது தங்களுடைய சுயலாபத்திற்காக இப்போது வேண்டுமென்றே, அதாவது தங்களுக்கு அந்த கொமிஷன் என்று சொல்லப்படுகின்ற ஊக்கத்தொகை வர வேண்டும் என்பதற்காகவே இந்த எரிபொருளுக்கான செயற்கையான தட்டுப்பாட்டை உருவாக்குகின்றார்கள் என்ற விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இந்த அரசு மக்கள் வரி பணத்தை தேவையில்லாமல் செலவழிக்க கூடாது என்பதிலே கொஞ்சம் கரிசனையாக இருக்கின்றார்கள். இதனால் தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பையும் குறைக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் தங்களுக்கான வீடுகள் வழங்குதல்களை கூட குறைத்திருக்கின்றார்கள். அதோடு போக்குவரத்துக்கு பயன்படுத்துகின்ற வாகனங்களை கூட குறைத்திருக்கின்றார்கள் இந்த அரசு சார்ந்தவர்கள். அப்படி இருக்கின்ற போது ஒரு மிக பெரும் தொகையான பணமானது இந்த எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாக குறிப்பாக விநியோகஸ்தர்களுக்கு செல்கின்றது என்ற விடயத்தை கொஞ்சம் குறைக்கலாம் என்று புதியதொரு விலை திருத்த சூத்திரத்தை கொண்டு வருகின்ற போது அதற்கு கடும் எதிர்ப்புகளை தெரிவித்துத்தான் இப்போது இந்த எரிபொருள் நிரப்பு நிலைய விநியோகஸ்தர்கள் சங்கமானது இப்போது இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக உங்களுடைய அந்த கொமிஷன், எங்களுடைய கொமிஷன் தொகையை அதிகரிக்கின்ற வகையிலே, இந்த ஊக்கத்தொகையை அதிகரிக்கின்ற வகையிலே நாங்கள் இந்த வேலை, அதாவது எரிபொருளை எரிபொருள் நிரப்பு நிலைய, அதாவது எரிபொருள் குறிப்பாக இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்திலிருந்து பெறமாட்டோம். அப்படி பெறாமல் போனால் எங்களுடைய நிரப்பு நிலையங்களுக்கு வார மக்கள் திரும்பி செல்வார்கள், நிறையிலே நிற்பார்கள். எனவே நாங்கள் இப்படியான விதமாகத்தான் இப்போது அரசாங்கத்தை அச்சுறுத்த போகணும் என்ற அடிப்படையில் களமிறங்கி இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் நலத்திட்டங்களை அரசு முன்னெடுக்கின்ற போது சில சங்கங்கள் இப்படியான செயற்பாடுகள் செய்வது வழமைதான். அதனுடைய ஒரு அங்கம்தான் இந்த எரிபொருள் நிரப்பு நிலைய விநியோகஸ்தர்கள் சங்கத்தினுடைய செயற்பாடாகவும் இருக்கலாம் என்று பல சமூக ஆர்வலர்கள் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றனர். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான தீர்வு திட்டங்களை இந்த அரசாங்கம் எடுக்கப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.